Hey guys, welcome to Mister Vishwa. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா, காரில் Automatic Climate Control வந்துட்டு AC இருக்குங்க. இப்போ வர காரில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக கொடுத்துட்டாங்க. அதாவது சிக்மா வேரியண்ட்டாக இருந்தாலும் சரி, அதாவது லோ வேரியண்ட்டாக இருந்தாலும் சரி, ஹை வேரியண்ட்டாக இருந்தாலும் சரி, டிஃபால்ட்டாக இந்த காரில் இப்போ கார்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு புதுசாக வாங்கக்கூடிய காரில் எல்லாமே உங்களுக்கு Automatic Climate Control AC அப்படின்றது வந்துருச்சு. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியல அப்படின்றது எனக்கு தெரியுது. ஏன்னா முதல்ல நான் ஃபஸ்ட் டைம் கார் வாங்கக்குள்ள எனக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் இருந்துட்டு தான் இருந்துச்சு. நானும் ஏதோ ஏதோ யூடியூப் சேனலில் எல்லாத்துலேயுமே சர்ச் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் பெருசாக ரெஃபர் கிடைக்கல. அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்ச மெக்கானிக் ஒருத்தர் இருக்கார், நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம். அவர் மூலியமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் ஷோரூமை காண்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா அவங்க வந்து லைட்டாக அந்த ஒரு 1 ஹவரில் டக்கு டக்கு இது இது இதுன்னு மட்டும் தான் சொல்லி கொடுப்பாங்க. ஸோ ப்ராக்டிக்கலாக அதை நம்ம செஞ்சு பார்த்தா தான் நமக்கு தெரியும். அதை தான் வந்துட்டு இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோலோட ஏசியில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மாதிரி கார் இன்ஃபர்மேஷன், இல்லை வீட்டுக்கு தேவையான வந்துட்டு ஏதாவது பொருட்கள் கம்மியான ரேட்டில் வாங்குறது, இல்லை வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய மிஸ்டர் விஸ்வா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இதுதான் வந்துட்டு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோலுக்கான ஏசிங்க. இந்த ஏசி பார்க்கவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லுக் வைஸே நல்லா தான் இருக்கும். ஸோ நல்லா லுக்காக தான் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக தான் இருக்குது. சரி, ஓகே. இப்போ நான் வச்சிருக்கிற கார் பார்த்தீங்கன்னா நெக்ஸாவில் வந்துட்டு நான் ஃப்ரான்ஸ் எடுத்திருக்கேன். ஃப்ரான்ஸில் டெல்டா ப்ளஸ் மாடல் அப்படின்றத நான் எடுத்திருக்கேன். ஸோ என்னுடைய கார் நீங்கள் வந்துட்டு ஃப்ரான்ஸ் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். ஸோ பேஸ் வேரியண்ட்டில் இருந்தே உங்களுக்கு இந்த ஏசி ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோலுக்கான ஏசி அப்படின்றத கொடுத்துட்றாங்க. அதனால் அது ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ நிறையா விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் போகிற போக்கில் நம்ம அப்படியே பார்க்கலாம். சரி, ஓகே. இப்போ இந்த ஏசி வந்துட்டு நம்ம எப்படி என்ன அப்படின்றத பார்த்துடலாம். வழக்கம் போல தாங்க எல்லா ஏசிலையுமே இருக்கக்கூடிய எல்லா வந்துட்டு விஷயங்களையுமே இதில் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆட்டோ அப்படின்னு வந்துருச்சுன்னா இப்போ ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோலுக்கான ஏசி அப்படின்றது இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் கிளியராக வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஆட்டோ அப்படின்றத. சரி, ஓகே. வழக்கம் போல் நம்மளுடைய ஃபேன் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வந்துட்டு இங்கே ஒரு நாப் அப்படின்றதையும் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு நாய்ஸ் நல்லாவே வரும். ஃபுல்லாக வச்ச உடனே உங்களுக்கு நாய்ஸ் வரும் பாருங்க. இப்போ அப்படியே உங்களுக்கு நாய்ஸ் அப்படியே கம்மியாயிடும். ஸோ இந்த இடத்துல வழக்கம் போல் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறதுக்கான வந்துட்டு ஒரு நாபையும் வந்துட்டு இந்த இடத்துல இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே வந்துட்டு டெம்பரேச்சர் கூலாகும், மேலே போனீங்கன்னா டெம்பரேச்சர் ஹை ஆகிக்கிட்டே போகும். ஸோ கூல் ஹை இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. சரி, ஓகே. இப்போ நம்ம இங்கேருந்து பார்த்துடலாங்களா? ஸோ நிறைய பேருக்கு குழப்பம் வரக்கூடிய இடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதாங்க. ஆக்சுவலி இந்த இடத்துல தான் நிறைய பேர் குழம்பிடுவாங்க. இது எதுக்காக இதை கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இது வந்து ஆஃப்ல இருக்குது. இங்கே பாருங்க, இப்போ ஆன்ல இருக்குது, இப்போ ஆஃப் ஆகிடும். இந்த லைட் ஏரியறதை வச்சு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வந்துட்டு ஆஃப்ல இருக்குது. ஆஃப்ல இருக்குன்னா இது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியில இருக்கக்கூடிய காத்தெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இப்போ நம்ம வண்டி ஓட்டிட்டு இருக்கிறோம்னா வெளியில இருக்கக்கூடிய காற்றை அப்படியே உள்ள சக் பண்ணி கொடுத்துரும். அப்படியேனா அப்படியெல்லாம் கொடுக்காது. இது என்ன செய்யும்னா அப்படியே வந்துட்டு இந்த ஏசிக்கு கொடுத்து ஏசி வந்து ஃபில்டர் பண்ணி நமக்கு கொடுக்கும்.
ஒரு எடுத்துக்காட்டுக்கு வெளியில் புகை இருக்குது, தூசு இருக்குது அப்படின்னா ஏசி அதை அப்படியே ஃபில்டர் பண்ணி வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ இதனால் ஏசியோட வேலை அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எப்போவுமே இதை நீங்கள் ஆன்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. இந்த இடத்துல நமக்கு எப்போவுமே தெரிஞ்சது தான். ஸோ இது ஏசி ஆன் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் இது. ஸோ இது ஏசி ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது டோட்டலாக வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து ஷட் டவுன் பண்ணிடும். எல்லாத்தையுமேனா இந்த ஏசி கண்ட்ரோல் ஃபுல்லாகவே ஷட் டவுன் பண்ணிடும். இப்போ நீங்கள் மறுபடியும் இதே எழுத்துனா ஆன் ஆகாது. நான் ஃபஸ்ட்டு அப்படி தான் குழம்பிட்டு இருந்தேன். ஸோ இதை மேலே தூக்குனா மட்டும் தான் இங்கே பாருங்கள் ஆன் ஆகுது. ஸோ அடுத்தது நம்ம மெயினாக பார்க்கக்கூடியது ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோலுக்கான ஏசி. ஸோ இப்போ Automatic Climate Control என்ன ஆகுதுன்னு நீங்கள் பாருங்களேன். இப்போ நான் எதுவுமே வந்துட்டு டச் பண்ணல, ஜஸ்ட் ஆட்டோ மோடை தான் நான் செலக்ட் பண்ணேன். இந்த ஆட்டோ மோடை செலக்ட் பண்ண உடனே இதுவே ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், நம்ம எதுவுமே இங்கே செட் பண்ணல, இதுவே ஆட்டோமேட்டிக்காக இந்த பர்சன்டேஜ் வைஸ் அப்படின்றத பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிச்சு. ஸோ இங்கே ஏசியோட வந்துட்டு டெம்பரேச்சர் லெவலையும் அதே வந்துட்டு மாற்றிக்குது. ஸோ இந்த மாதிரி வேலைகள்லாம் இது வந்துட்டு பண்ணும். இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் சம்மரில் வெயிலெல்லாம் இருக்கிறீங்கன்னா உள்ளே இருக்கிற டெம்பரேச்சருக்கு தகுந்த மாதிரி நம்மளால் மாற்றி மாற்றி செட் பண்ணி வச்சுட்டு இருக்க முடியாது. ஒருத்தர் பின்னாடி குளிர்தும்பாங்க, ஒருத்தர் பின்னாடி வந்து வேர்க்குதும்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு இடத்துல நீங்கள் ஆட்டோ மோடு அப்படின்றத போட்டுட்டீங்க அப்படின்னா இதுவே ஆட்டோமேட்டிக்காக உள்ள எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது அப்படின்றத சரி பண்ணி உங்களுக்கு ஏசியை வந்துட்டு பக்காவாக கொடுத்துரும். ஸோ ரொம்ப நல்ல ஃபியூச்சர் தான் அப்படின்லாம். சரி, ஓகே, இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா வந்துட்டு இது சம்டைம்ஸ் ஆஃப் ஆகும், ஆன் ஆகும். நம்ம வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம், இது இப்போதைக்கு தேவையில்லை. சரி, ஓகே, எதுக்கு இருந்துட்டு இருக்கு? ஏன்னா உள்ளே ஃபுல்லாக வேர்க்குது அப்படியே. நம்ம இதை வந்துட்டு ஆஃப் பண்ணி பார்க்கலாம். இப்போ என்ன செய்யும்னா, வெளியில் எனக்கு நல்லா கூலாக தான் இருக்குது. இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா மழை நல்லா பெஞ்சிட்ருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் நின்றுட்டுருக்கு இல்லைங்களா, மழை நல்லா பெஞ்சிருக்குது இங்கே. அதே போல் இங்கே வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த காற்று, அந்த தூசு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அதனால் இதை வந்துட்டு நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். சரி, ஓகே, இப்போ ரியல் ஃப்ரண்ட் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இது அழுத்துனீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே ஆகாதுங்க. இங்கே பாருங்கள் இப்போ. ஸோ இதை நீங்கள் அழுத்தக்கொள்கிற இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ஏர் ஃப்ளோ அப்படின்றது வர ஆரம்பிக்கும். இந்த இடத்துல இருக்கும். ஸோ இந்த இடத்துல இருந்து வரும், அப்புறம் இந்த இடத்துல இருந்து வர ஆரம்பிக்கும். அதுக்காக தான் இந்த ரியர் அப்படின்றத வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃபாகெல்லாம் வந்துச்சுன்னா நீங்கள் இதை அழுத்தக்கொள்கிற உங்களுக்கு வந்துட்டு இன்னும் ஈஸியாக இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்துட்டு உங்களுக்கு எடுத்து விட்டுரும். இப்போ ஏசி வந்துட்டு இந்த இடத்துல இருந்து வராது. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து தான் வரும். ஸோ இங்கே வரும், முன்னாடி வரும். ஸோ இங்கேருந்து தான் உங்களுக்கு இதுவாகும். ஸோ வண்டி நீங்கள் வெளியில் நிறுத்திருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும் இல்லைங்களா, அந்த சமயத்தில் நீங்கள் அதை வந்துட்டு கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, அப்படியே பாருங்கள் மாறுது பாருங்கள் ஒவ்வொரு இடத்துக்கும். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் வைக்க கொள்கிற அங்கே வந்துட்டு ஹீட் அதிகமாக இருக்கிறதுனால அப்படியே எடுத்துக்கிச்சு எக்ஸ்ட்ரா. இப்போ ஹீட் வந்துட்டு நான் அதை ஆஃப் பண்ண உடனே இங்கே தானே வரப்போகுது, அதனால் வந்துட்டு பாருங்கள் அப்படியே குறைச்சிக்கிச்சு.
ரொம்ப முக்கியமான ஒன்று இந்த இடம் தாங்க, அதாவது ரியர். நிறைய பேர் குழம்பி போகிற இடம் இது. எதுக்காக எதுக்காக அப்படின்னு வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை நம்ம ஆன் பண்ணக்குள்ள என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா,
இந்த ரியரை கிளிக் பண்ணால் பின்னாடி ஏசி இருக்கும் பார்த்தீங்களா? எல்லா வண்டியிலுமே பின்னாடி ஒரு சில வண்டியில் பின்னாடி ஏசி வச்சு வரும். அதுக்கான ஆப்ஷன் வச்சு கொடுத்துருக்காங்க.
அதற்கடுத்தது இது என்ன அப்படின்ற உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கும். இது எதுக்காகனா, இதை நீங்கள் ஒரு முறை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுனா கீழே மட்டும் ஏர் ஃப்ளோ வரும். இந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஏசிக்கான அவுட் இருக்கும், அதில் வந்துட்டு கீழே மட்டும் ஏர் அப்படின்றது வந்துட்டு வரும். ஸோ இதை நீங்கள் இன்னொரு தடவை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஸோ இன்னும் வந்துட்டு ஃபோர்ஸாக கீழேயும் மேலேயும், அதை மேலே இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இங்கே சொன்னோம் இல்லைங்களா, அங்கேயும் வந்துட்டு சேர்ந்து வரும். இதை இன்னொரு தடவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸோ இங்கே வர ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்கள், ஸோ இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ஏசி ஃப்ளோ அப்படின்றது வர ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் இதை வந்துட்டு இவங்க கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதாவது இதை அழுத்தினா வெளியில் இருக்கிற ஏர் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இது ஆன் ஆஃப்ல இருந்துச்சுன்னா வெளியில் இருக்கிற ஏரை உள்ளே எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். ஏசியில் ஃபில்டர் பண்ணி தான் கொடுக்கும், அப்படியெல்லாம் கொடுத்துறாது. இது வந்துட்டு ஆன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உள்ளே இருக்கிற ஏரையே பார்த்தீங்கன்னா சுற்றி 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 உங்களுக்கு கூலிங்காக கொடுத்துட்ருக்கோம். இதனால் ஏசியோட வந்துட்டு கூலிங், அதாவது ஏசியோட வந்துட்டு வேலைகள் அப்படின்றது கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஏசியை ஆன் ஆஃப் பண்ணுறது இங்கே இது ஒன்றுமே கிடையாது, சும்மா வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் பண்ணுறது, இங்கே வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து செலக்ட் பண்ணுறது. ஸோ இங்கே ஆட்டோமேட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் இருக்கிறது, அதாவது இங்கே முன்னாடி வரக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது. இங்கே பார்த்தீங்கன்னா ஏசி இங்கே இருக்கிறது. ஸோ இந்த அவுட்டில் வர்றது, இந்த அவுட்டு நீங்கள் எது நினச்சிக்காதீங்க, இதுதான் அந்த ஃபேஸில் அடிக்கிறதுக்கான அவுட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக நம்ம அந்த இதை செலக்ட் பண்ணுறோம் இல்லைங்களா ஃப்ரண்ட்டு, ஸோ அதுக்கான வந்துட்டு அவுட்டு. ஸோ இது ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா பின்னாடிக்கான வந்துட்டு அவுட்டு. இது வந்துட்டு கீழே மேலே உங்களால் வந்துட்டு மாற்றிக்க முடியும். நான் சொன்னேன் இல்லைங்களா, காலுக்கு மட்டும் அடிக்கிற மாதிரி வைக்கிறது, அப்புறமேட்டுக்கு வந்து காலுக்கும் மேலேயும் வந்துட்டு வர்ற மாதிரி வைக்கிறது, அதற்கடுத்து ஃபேஸ்க்கு மட்டும் அடிக்கிற மாதிரி வைக்கிறது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு ஈஸியாக இதன் மூலிமா செட் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த ஆப்ஷன் அப்படின்றத இந்த இடத்துல வந்துட்டு இவங்க எனேபிள் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே போல் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு காரில் பெட்ரோல் கன்வீன்ஸ் வந்துட்டு கம்மியாக இருக்கணும், பெட்ரோல் ரொம்ப கன்சியூம் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நல்ல குவாலிட்டியான சன்ஃபிலிம்ஸை வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. ஸோ இங்கே சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு 70 போட்டிருக்கேன். ஏன்னா என்னை ஏமாற்றிட்டாங்க, அதனால் 70 போட்டிருக்கேன். ஸோ அவங்க ஒன்று சொல்லி நான் ஒன்று சொல்லி அவங்க வந்து ஏமாற்றி வச்சுட்டாங்க, 70 போட்டிருக்கேன். எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப இதுவாக தான் இருக்கும். அங்கே பாருங்கள், பின்னாடி கொஞ்சம் டார்க்காக தான் இருக்கும். பட் இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தெளிவாக வந்துட்டு கரெக்டாக தெரியும். இப்போ நீங்கள் வந்துட்டு நல்ல ஒரு குவாலிட்டியான சன்ஃபிலிம் அப்படின்றது போட்டுட்டீங்க அப்படின்னா அப்போ நிச்சயம் வந்துட்டு உங்களுக்கு வெயில் வந்துட்டு எடுக்காது. அதே போல் நீங்கள் சைடில் போடுறது கூட அப்பாற்பட்டதுங்க. இங்கே ஃப்ரண்ட்டில் போடுங்க. இங்கே ஃப்ரண்ட்டில் ரியரில் நீங்கள் போடுறது தான் உங்களுக்கு முக்கால்வாசி வெயிலை வந்துட்டு அது கம்மி பண்ணி கொடுக்கும். ஏன்னா இந்த டேஸில் அடித்து இங்கே அடித்து வெயில் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அப்படியே குப்புன்னு உள்ளே தான் வரும். அதிகமாக ஏசி வந்துட்டு இங்கேருந்து வரக்கூடிய அனல்னால தான் கன்சியூம் ஆகும். ஏன்னா இங்கே தான் ஓப்பன் இருக்குது, டேரெக்டாக உங்ககிட்ட வந்துட்டு அந்த வெயிலோட வந்து தாக்கம் அப்படின்றது கிடைக்கும். பட் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஸ்பாஞ்ச் இந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அதனால் இங்கே பெருசாக வெயில் அப்படின்றது கன்சியூம் பண்ணாது, சைடில் பெருசாக வெயில் அப்படின்றது அடிக்காது.
ஒருவேளை சூரிய மறைவு அப்படி இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களுக்கு வெயில் அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கு அடிக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் நார்மலாக வெயில் வந்துட்டாலே உங்களுக்கு வந்துட்டு அடிக்க ஆரம்பிச்சிடும். ஓகே நண்பர்களே, ஸோ இந்த ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோலுக்கான ஏசியோட டீட்டெயிலாக நம்ம சொல்லிட்டோம். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டை சொல்லுங்கள். அதை கிளியர் பண்ணுற மாதிரி ஒரு ஷார்ட் வீடியோ அப்படின்றத நான் மேக் பண்ணி கொடுக்குறேன். நம்ம நாளைக்கு இது போல் வந்துட்டு நல்லா சூப்பராக பயனுள்ள ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.